வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, ஒரு எல்லப்பன் டீனா பெரிய சூ கேர மீனை வந்துக்கிட்டு அப்படியே அந்த கறியை வந்துக்கிட்டு தனியாக எடுத்து அது ஒரு கல்யாண ஆர்டர் கொடுத்துட்டோம். அது போக மிச்சம் அதோடைய தலைப்பகுதி வால் பகுதியிலலாம் நிறைய கறி இருந்துச்சு. இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே சூப்பராக சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம கடைக்கார ஓரத்துக்கு வந்தாச்சு. வந்து ஒரு அழகான கருவோடையில கம்பை வெட்டி மீனை தலைகீழ தொங்கப்பட்டாச்சு. நம்ம மசாலா தடவி சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. போதும் போதும் பெரியாச்சு, ரொம்ப தோணுனா உள்ள போயிடும். ஆ, இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு குழியை தோண்டியாச்சு. குழியை தோண்டி கம்பை ஊனியாச்சு. ஆ, போடு.
அந்த இல்லை, அந்த கம்பு தூக்கி வச்சு பாரு அளவு.
ம் ம் மண்ணை போடு, மூடு. ரொம்ப உயரமான கம்பு இல்லை, மீன் கண்டிப்பாக தரையில் போடும்.
கண்டிப்பாக மீன் தொங்கும். ஆ பாரு தரையில்.
தோண்டு தோண்டு நல்லா பல்லே பெரிய ஆழமாக தோண்டு.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? கையை உள்ள ஊற்றிக்கிட்டு இருக்கிறது. ஒரு நேரம் கட் ஆகிட்டு அதுக்கு வந்து வளர்க்க வளராது கை. கை
அல ம்
அப்போ இதெல்லாம் சாப்பிட முடியாதா?
அதெல்லாம் என்ன வந்துருவியா?
ம் அது ம் ம் அது எவ்வளோ வாங்கணுமோ
இன்னும் லாக், இன்னும் லாக். ஆடு ஆடு.
மண்ணில் பட்டுரும். அதான் பார்த்தேன்,
கண்டிப்பா போடும். கண்டிப்பா போடுமியா.
அதான் கொஞ்சோண்டு பள்ளம் தோண்டிக்கலாம் சொன்னேன்.
எப்பா எப்பா இங்க வாங்க. டேய், இந்த முதல்ல எடுத்துட்டு போய் அங்க வை.
ஆ
இல்லை மாப்பிள, அங்கே வச்சா எப்படி பள்ளம் தோண்டுவேன்?
ஆ, நல்லாதான் பேசுற.
விடு தோண்டு, இந்தா தோண்டு.
அவன் கத்தி வச்சுல தோண்டிக்கிறீங்க.
கனி விட்டுரு.
கை
லைட்டா
அப்படி பூசி விட்டேன். பார்த்து உள்ள பூச்சி விட்டு எது இருக்காம ஆ செக் பண்ணிட்டீங்களோ? எஸ் பார்த்து.
என்ன எல்லாத்தையும்
பனியே புலந்துவாங்க.
மண்ணை தட்டிட்டு போடுங்க, மண்ணை பறக்கு.
நல்லா எரியும்ல.
ம்
மண்ணு தெரியாம சோறு
பாருங்க, நம்ம உங்கள் மீனவன் மசாலா பொடி ரெண்டு எடுத்துருக்கோம். காணுமான்னு தெரியல, அதுக்கு மேலே காலையினா எடுத்து சேர்த்து போட்டுக்கலாம். கத்தியங்களா? இப்போ வந்து நம்ம பொடியை அதில் போட்டுக்கிறோம்.
ஓகே, ஏ கொஞ்சம் கொஞ்சம் நிறையா ஊத்துறியா?
கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். உங்களுக்காண்டி மசாலா தடவி சொல்கிறோம்.
அவங்க தானே வந்து சாப்பிட போறாங்க.
இல்லை கமால் கேப்பா, எப்படின்னு மசாலா தடவாமல் திங்கிறீங்க, சாப்பிட்றீங்க சாப்பிட்றீங்கன்னு.
அப்படிச்சா
இந்த பாருங்க, இதோடைய கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா அல்வா துண்டு மாதிரி இருக்கியா.
கிட்ட போட்டுங்க கவர் பண்ண கொஞ்ச நேரம் எரி கேட்குங்க.
அடிச்சு விடு.
அப்படியே ப்ரெஸ்ஸாக அடிச்சுடு,
இங்கிட்ட அடிச்சு விடு.
வெக்க சரியான வெக்க.
வெக்கையா இருக்குண்ணா.
இதுல எப்படின்னா தீ பிடிக்கணும்.
எல்லா சைடும் அடிச்சுடு.
நீ சா
ஓலையை தூக்கி பிடி.
கொஞ்சம் நல்லா நாம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அப்படியே அந்த மீன் கறியில் படுற மாதிரி. காலை ஐயோ கால் முடியெல்லாம் கறி விட்டுறா.
ஓலை வேணாம், ஓலை வேணாம்.
ஏய் ஏய் நெருப்பு போடாத,
கங்கில வந்து இருக்கும்போது படிக்கிற க
நெருப்பு போடாத.
நம்ம ஹீட்டுக்கே வெந்துரும்டா வயிற வர. ஆ ஷோர்
சோறு இன்னும் போடல, ரெடியா இல்லப்பா.
இந்த மாதிரி காமன் அவ்வளோ மச்சான் வந்துடும்.
கபடி பத்தியா?
போதும் போதும், இதோட போதும்.
இதுவே நான் நாங்கள் இதில் உட்கா
என்ன இருக்குல்ல சின்ன மரம்
வெட்டிதான் தான்
அப்பா டேய் வேற லெவல் சுழிச்சு அடிக்குதுரே காத்து.
நான் எடு மாப்பிள, நான் வெட்டிட்டு நீ வெட்டிக்கிறியா? சின்ன இருக்கு நல்லா பச்சையா பச்சை பச்சைன்னு இருக்கு.
சாப்பிட்றதுக்கு ஐடியா கொடுக்க எனக்கு.
அப்பா மீன், அந்த மீன் ஸ்மெல்லு, மசாலா ஸ்மெல்லு.
மாப்பிள இங்கே பாரு.
ஏய் கண்ணை பாருங்களா, பயங்கரமா பழுத்துருச்சு கண்ணு எனக்கு தான் இது.
அப்போ அதில் உள்ள மூளை எனக்கு தான் பெரிய சைஸ் மூளையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு ஏதோ மூளை மூளை இருந்தா நம்மள்ட்ட மாட்டிருக்குமாடா.
அப்படியா? மூளை இல்லை.
சரியான வைக்கடா.
ஆ இங்கே இரு மாப்பிள்ள.
ஏ அதுல தீ எரியுது சொல்லுங்க. ஏ அதுல ஏ மண்டையில எரியுது.
இப்போ வந்து மீன் சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே நம்ம தூக்கி அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போய் அதில் போய் வச்சிருவோம். தூக்கு மரியாஸ்.
One two three. First தலை வச்சுக்கிறீங்க.
தலையை அதில் வை, தலையை அதில் குத்து.
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நான் வரேன்.
ம் வா.
ஐயோ அண்ணா இங்கே நெய்யா உரி ஓடுதுண்ணே. விட்டுரு அண்ணா, நெய்யா உரி ஓடுது. நான் அப்படியே கீழே விடுங்க, அப்படியே ஒன்று பண்ண.
இல்லை கம்பு கம்பு கீழே அதை சரிக்கும்.
ஆ
ம் ஆ
இங்கே நெய்யா உரி ஓடுது. ஐயோ இங்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, இங்கே நெய்யா உரி ஓடுது. வேற
இங்கே பாருங்க,
நான் கண்ணு இல்லை, நான் மட்டும் மூளையை மட்டும் தெரியும். சாப்பிடு பண்ணி
மூளை தான் இல்லைன்னு சொல்லியாச்சே, மறுபடியும் என்னத்தை தேட போற? இந்த பாருங்க மீன் எடுத்துருவோம்.
தெரியும். இந்த கண்ணு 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 ஒரு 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 இந்த கண்ணு அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடுவோம்.
இந்த பாருங்க, எத்தனை பேர் மீன் கண்ணை சாப்பிட்ருப்பீங்க தெரியல, அது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? நொங்கு மாதிரி இருக்கு மாப்பிள்ள.
சரி நான் மீன் கண்ணு எடுத்து வந்துட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு மூ இதில் உள்ள மூளை எடுத்தாங்க.
ம் சரி
இவ்வளோ பெரிய மண்டையில மீன் மூளை எப்படா கண்டுபிடிப்பீங்க?
இந்தா அப்பா
ஆ அதெல்லாம் நான் மூளை எடுத்தே ஆவேன் இன்னைக்கு. இதில் தான் இருக்கும்.
வாங்க எப்படி இருக்கு? ம் பா
இதில் தான் இதில் தான் மூளை இருக்குது.
என்னையா டேஸ்ட்டு?
இந்த மூளை எடுத்தே ஆவேன் இன்னைக்கு.
நீ மூளையை ரெண்டு நாலு கூட மீன் தின்னு முடிச்சிடுறேன். அப்பா இங்க பாருங்க, இங்கே இருக்கு கறியை பாருங்க.
ஆ அப்பா
இந்த மீன் ஃபாரின்ல டாலர் கணக்கில் போகுமா? எப்படி மாப்பிள்ள போகும்?
One million dollars.
One millionaire? டே அவ்வளோ டாலர் போகுமா?
யோ
இதுக்கு மேல சாப்பிடணும் போதும்
இன்னும் சாப்பிடுவோம்
போதும் போதும் போதும்.
அருமை அருமை.
சார். இதனால பேசி சுத்துக்குறோம் சரியா?
அப்படியே இங்கிட்டு தின்ட்டோமா, அப்படியே இது இருக்கட்டும். இந்த பாருங்க, இதில் கறி எடுப்போம். அப்படியே அதில் கறியை அப்படியே வெந்துருச்சு இவ்வளோ அழகா.
ஆ
நம்ம இந்த சிக்கனை கிரில்லு பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கா மாப்பிள்ள? இந்த இதை மட்டும் தின்னு பாருங்க, சரியான டேஸ்ட். மரியாஸ் மூளையை தேடிக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப சூடாக இருக்குப்பா.
எல்லாரும் லார லாரன்ஸை தேடுற மாதிரி மரியாஸ் மூளையை தேடிக்கிட்டு இருக்கான். ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோ, ஐம்பத்தி மூணு கிலோ.
ஐம்பது கிலோக்கே கண்ணை கட்டிட்டு.
அதனால தான்டா அவரை தேடுறாங்க. நூற்றி பத்து கிலோ தூக்கி தூக்குனார் லாரன்ஸ்.
இந்த பாருங்க Leg piece.
சும்மா அப்படியே நெய்யா உருகுது மீன். அல்வா அல்வா துண்டு. அப்பா, இந்த ரெண்டு முள்ளுக்கு இடையில வெறும் தனி கறி தான் இருக்கு. தனி கறி அப்படியே சும்மா அப்பளம் மாதிரி அப்படியே அழகா வெந்து போயிருக்கு.
ஃபுல் ஓட்டையா இருக்கு.
ஆமாம், நீங்களும் இதே மாதிரி மீன் மீன் எலும்பு சுட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலே மீன் எலும்பு சுட்டு சாப்பிட்ட முதல் ஆட்கள் நாங்களாக தான் இருக்கோம். பாருங்க, இதில் இருந்த எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தா எலும்பு கூடு மாதிரி இருக்குது. அப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் அதில் கறி ஒட்டி இருந்துச்சு. இப்போ கூடு தான். ஓகே, நன்றி.